வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனல்ல இன்றைய கவிதை கணவன் மனைவி உறவு கவிதை. இதில் காதலித்து திருமணம் செய்துவிட்டு அதன் பிறகு மாற்றத்தை காணும் அந்த மனைவி தன் கணவனை நினைத்து ஆதங்கத்தோடு இப்படி எழுதுகிறாள். வாங்க கேட்கலாம். உன்னை நான் காதலிக்கத்தானே செய்தேன், நீ ஏன் காதலிக்காமல் என்னை திருமணம் செய்தாய்? உன் அன்பிற்குத்தானே அடிமையானேன், உன் அன்பிற்குத்தானே நான் அடிமையானேன். என்னை அடிமைப்படுத்த உன் அதிகாரத்திற்கு ஏன் இவ்வளவு ஆசை? உன்னை மதித்து வந்த பாவத்திற்காக, உன்னை மதித்து வந்த பாவத்திற்காக உன் பெற்றோர்களின் ஏளனத்தை காலமெல்லாம் பரிகாரமாக நினைக்கிறேனே, போதாதா? என் சந்தோஷமே அவர்கள் சந்தோஷம் என்று என் விருப்பத்திற்கு செவிசாய்த்த என் பெற்றோர்களின் சந்தோஷத்தை எப்போது நீ திருப்பி தரப்போகிறாய்? என் சந்தோஷமே அவர்கள் சந்தோஷம் என்று என் விருப்பத்திற்கு செவிசாய்த்த என் பெற்றோர்களின் சந்தோஷத்தை எப்போது நீ திருப்பி தரப்போகிறாய்? நீ என்ன சொன்னாலும் தலையாட்டுகிறேன் என்பதற்காக உன்னை நம்பி வந்த எனக்கு தன்னம்பிக்கையே இல்லை என்றா நினைத்தாய்? அன்பிற்கும் ஆசைக்கும் வித்தியாசம் தெரியாமல் தான் வந்தேன். அன்பிற்கும் ஆசைக்கும் வித்தியாசம் தெரியாமல் தான் வந்தேன். ஆசையை அடைந்துவிட்டு போதும் என்று நினைக்கிறாய். என் அன்பை அடைய உனக்கு உத்தேசம் இல்லையா? உன் அன்பை அனுபவிக்க காதல் மட்டுமே எனக்கு கை கொடுத்ததா? உன் அன்பை அனுபவிக்க காதல் மட்டுமே எனக்கு கை கொடுத்ததா? என் அழகை அனுபவிக்க மட்டுமே திருமணம் உனக்கு தேவையாக இருந்ததா? உன் அக்கறையை நம்பி ஏமாந்து விட்டேன் என்பதற்காக இப்போது அக்கறைக்காக ஏங்க வைக்கிறாயா? ஆறுதலை சொல்லி சொல்லியே என்னை ஆக்கிரமித்தாய். ஆறுதலை சொல்லி சொல்லியே என்னை நீ ஆக்கிரமித்தாய். ஆறுதலுக்கு கூட இப்போது எவரும் இல்லை என்று உனக்கு அனுதாபம் கூடவா வரவில்லை?
என்னை நம்பி வருவாயா என்று நீ கேட்டதும் வந்துவிட்டேன். அன்று நான் சந்தேகப்பட்டிருந்தால் ஒற்றை பதிலில் எல்லாம் முடித்திருக்கும். இப்போது இத்தனை கேள்விகள் வந்திருக்காது தானே. பரவாயில்லை, நீ தூங்கு. நீ விழித்திருக்கும் போது நான் கேள்வி கேட்டால் வரும் சண்டையை சமாதானப்படுத்த நம் காதலுக்குமே சலித்து விட்டதாம். நீ விழித்திருக்கும் போது நான் கேள்வி கேட்டால் வரும் சண்டையை சமாதானப்படுத்த நம் காதலுக்குமே சலித்து விட்டதாம். அதனால் என்ன என்கிறாயா? என் கோபத்தை அடக்க, என் கோபத்தை அடக்க அது இல்லை என்றால் எனக்கு நீ ஏது? வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.